ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான சாதகமான இல்லை சாதகமற்ற சூழல்லாம் இருக்க போகுது 12 ராசிக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்பது ஒரு மிகச்சிறப்பான மாதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஏன்னா விளக்கிடும் மாதம்னு பேர். இந்த கார்த்திகை ஆரம்பித்த நாள் முதலாக நம்ம என்ன பண்ணோம்னா இல்லங்களில் வாசலில் எப்பவும் இரு தீபங்களை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதம் என்பது நமக்கு நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15 வரையும் இருக்கிற நாட்கள் தான் நம்ம கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் 2 ஆங்கில மாதங்கள் கலந்து வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது தான். சாமியே சரணம் ஐயப்பா. இது இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுவது என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஏழரை சனியின் தாக்கத்தை கூட குறைத்து கொடுத்துரும். அதுக்கு ஒரு பரிகாரமாகவே கூட அமையும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்று போய் நம்ம புண்ணிய நதிகளை நீராடுவது, அதே போல் காவிரியில் நீராடும் பொழுது நம்முடைய சகல தோஷங்களும் போக்கும், சாப நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதுக்கு முடவன் முழுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த விசேஷம் ஏகாதசி வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஏகாதசி, அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்று பெருமாளை வழிபடும் போது 54 வகையான பாவங்கள் தீருமா. அது மட்டும் இல்லை, கார்த்திகைனோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம், திருக்கார்த்திகை தீபம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி தீபம் சொல்லுவோம். அந்த பரணி நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானது. அந்த பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 13 கட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. அந்த கார்த்திகை நம்மளுக்கு 17 3/12/2025 புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம், யம தீபம் என்று பெயர். இந்த தீபத்துக்கு என்னமா சிறப்பு அப்படின்றவங்க அன்று மாலை 6 மணிக்கு மேலே இல்லங்களில் ஒரு 5 தீபங்களை ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது யமதர்ம ராஜாவே மனம் குளிர்ந்துருவாராம். யமதர்ம ராஜா சொன்னது, ஐயா பூலோகத்தில் கஷ்டப்படுறோம், மேலோகத்திலையும் எங்களால் கஷ்டப்பட முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த யம வாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயிலும் நாங்கள் மேலுலக வாழ்க்கையிலும் நிம்மதியான ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கு, மேலோகம் ரொம்ப இருட்டாம், போக முடியாதான், பல்லாயிரக்கணக்கான மைல்கள் இருக்குமா.
அதுக்கு வந்து ஒளி காட்டவும் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் 5 தீபங்கள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது. அந்த 5 தீபங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் நம்ம உள்ளே இருக்க பஞ்சபூதமும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் உலகியல்லையும் அந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம விளைச்சல், நம்மளுடைய தட்பவெப்பநிலை இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளும் வந்து சிறப்பாக வாழ முடியும். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில்னு. அதனால் அந்த பரணி தீபம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால் பரணி தீபம் ஏற்றி மறுநாள் திருக்கார்த்திகை நம்மளுக்கு வந்து 4/12/2025 வியாழக்கிழமை அன்று நம்ம தீபங்கள் இல்லந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம கேட்டதை உடனே வந்து தரக்கூடியவர் சிவபெருமான். அதனால் அந்த நாளில் குறைந்தது 27 தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னென்னா பெருமாள் ஆலயங்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்றைய தினமும் வந்து நம்ம இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த Karthigai madham சிம்மத்திற்கு சீரிப்பாயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா சிம்மத்திற்கு தான் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து ரொம்ப எல்லோரும் அனைவரும் ஆச்சரியமாக காத்து கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா அஷ்டம சனியில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறோமே, எங்களுக்கும் நல்ல பலனை வந்து இறைவன் தந்துட்டாரா அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு உங்களுக்கு. அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய தசாபதிகள், உங்கள் பிளானட்ரி பொசிஷன் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5, 9லாம் சிறப்பாக இருந்துருச்சுன்னா எந்த சூழலையும் அட்டகாசமாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சூரியன் நல்லா சிறப்பாக வந்து ஜம்மு நாளில் அமர்ந்து ஒரு கூட்டணியோடு அவர் பயணிக்க போகிறார். புதன், செவ்வாய், அப்புறம் பிற்பகுதியில் சுக்கிரனும் வந்து இணைஞ்சிரும். ஏன்னா போன மாதம்லாம் வந்து சுக்கிரன் நீசமாகி ரொம்ப கஷ்டம். லக்னத்தில் கேது, 7ல் ராகு, நாங்கள் படாத பாடு பட்டுட்டோமா, எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லாத செய்திகளாகவே காதில் விழுது. மன அழுத்தம், மனக்குழப்பம், ரொம்ப டிப்ரெஸுக்கு ஆளானோம். யார் எதிர் சொன்னாலும் எதிராளி தப்பாகவே எடுத்துக்கிட்டு எங்களை வந்து நல்லது நினச்சா கூட நான் வந்து நல்ல பலனே நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ண முடியலையே அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ரொம்ப வந்து அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருந்த, ஏன்னா அஷ்டம சனியை வந்து குருவுடைய பார்வை தடுத்து நிறுத்துது. தம்பி ரொம்ப கஷ்டப்படுத்தாத, இந்த காலகட்டம் நான் வந்து பார்த்து உன்னுடைய கோபத்தையும் உன்னுடைய அந்த ஆக்ரோஷத்தையும் நான் கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு சனியை வந்து சாந்தப்படுத்துகிறார் குருவின் 9ஆம் பார்வை. ஏன்னா சுயசாரத்திலே இருக்கிறாரு வலிமையாக. குரு சனி வந்து தாக்கம் குறைக்கும் பாருங்க, அதை நம்ம கண்கூடாக உணர முடியும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலில் போன இடத்துல, வேலை செய்கிற இடத்துல வேலையை விட்டுடலாமோன்னுலாம் இருந்தேன் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ மேனேஜ் பண்ணி போயிடலாம். நான் எவ்வளோ நினைக்கிறேன், என் பாஸ் வந்து என்னை வந்து நல்லாவே புரிஞ்சுக்க மாட்டுறாரு, அவருக்கும் எனக்கும் ஒரே மோதலாக இருக்கே, நான் வீட்டுக்கு வந்துடணும்னு பயமாக இருக்குது, நான் வந்துட்டுனா என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா, என்னுடைய ஜீவனம் என்ன ஆகும் அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ தொழிலில் வந்து நல்ல மேன்மை, ப்ரமோஷன், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, உங்கள் மனசில் என்னென்னலாம் நினச்சிங்களோ அதற்கான ஒரு சூழல் வரணும் இல்லையா? நம்ம என்னதான் நினச்சாலும் கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது தான் அதற்கான பலனை வந்து முழுமையாக பெற முடியும். இந்த காலகட்டம் அதற்கான ஒரு நல்ல தருணங்கள்லாம் கிடச்சி ரொம்ப அருமையாக வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல மைக்ரேஷன், நல்ல ஊர் மாற்றம், இடைமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், பிஸ்னஸில் நல்ல பொருளாதார வருவாயை பெறப்போகுது சிம்மன்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து வழக்கு வியாஜ்யங்கள்லாம் இருந்தது. இப்போ பெண்கள்லாம் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனைமா, என்னை புரிஞ்சிக்காமல் என்னுடைய மாமியார் வீட்லேயும் சரி, இல்லை எனக்கு வந்து என் புகுந்த வீட்டிலேருந்து ஒரு பெனிஃபிட்லாம் கிடைக்கணும், எங்கள் அண்ணன் தம்பிங்க கிட்டே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குமா, எனக்கு கிடைக்கலன்றவங்களுக்குலாம் இப்போ அவங்களே கூப்பிட்டு உங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிதல் ஏற்பட்டு கொஞ்சம் சூழல் வந்து அனுசரணையாக செல்வது, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் பெருமூச்சு காணப்படுவது, நல்லா வந்து ஒரு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது. இப்போல்லாம் வெளியில் போகிறீங்கன்னா நல்லா சிவாலயங்களுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. நம்ம பார்ட்டி, நம்ம வந்து கேளிக்கைகள் அப்படின்னு போகாமல் சிம்மம் வந்து முதல்ல வெளியே போகுது ஒரு இடத்துக்குன்னா நல்லா வந்து ஆலய வழிபாடு செய்வது சாலவும் நன்று அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளையும் கடந்து வருவதற்கு இறைவனுடைய அருள் நம்மளுக்கு அதிகப்படியாக தேவைப்படுது. அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வந்துடாது, அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை தானாக போயிடும். நம்ம தான தர்மம்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு நடக்க வேண்டிய கெட்ட பலன்களும் நம்மளுக்கு நல்ல பலன்களாகவே மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்னதானத்திற்கு அவ்வளோ ஒரு வலிமை. எப்போ வந்து பௌர்ணமியில் அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுப்பது, அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு வாயிலா ஜீவன்கள் சொல்கிறோம் இல்லையா, அதுங்களுக்கு வந்து உணவு அளிப்பது, பசுவுக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு பசுவை தேர்ந்தெடுத்துக்கோங்க, அதற்கு வந்து தேவையான உணவு கொடுப்பது, கறவை நின்ற பசு, இந்த கோசாலைலாம் இருக்கு இல்லையா, அதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை பண்ணும்பொழுது சிம்மம் மிக சிறப்பாக வந்து வாழ்க்கையில் இந்த அஷ்டம சனி காலத்தை கூட நல்லா சிறப்பாக கடந்து வந்துடும். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் இப்போ கிரகங்கள் வந்து வழிவிடுது. பொறுமையாக நிதானமாக குழப்பெல்லாம் எதனா இருந்தால் உங்களுடைய வெல்விசரை கேட்டு முடிவெடுங்க. திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியத்திலிருந்து நல்ல ஒரு பொருளாதார மேன்மையிலிருந்து உங்களுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதிலிருந்து ரொம்ப சிறப்பு. 1 hour நடக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை முறையான பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா நமக்கு அஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் கவனம். வயதானவர்கள் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டம் கிடைக்கும். அதற்கான மருத்துவங்கள் கைகூடும். மாணவர்களுக்கு அருமையான கல்வி யோகம், முன்னேற்றம். உங்களால் உங்களுடைய கல்வி நிறுவனத்துக்கும் உங்கள் பெற்றோருக்கும் பெருமை சேர்க்க வேண்டிய தருணம். நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி இது வரைக்கும் படிக்கலனா கூட இனிமே படித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை பழக்கக்கூடிய அருமையான காலகட்டம். அதற்கு துவக்கம்தான் இந்த Karthigai madham. இந்த வருடத்தின் நிறைவில் உங்களுக்கான ஒரு பாதையை தெளிவாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்ம ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.